அந்த பாழும் ஒப்பாரியுமாக வந்து அக்காவாகப்பட்டவள் ஒரு இடத்திலே அமர்ந்து, அந்த எல்லையிலே அமர்ந்து மண்ணை வாரி வாரி போட்டு ஒப்பு சொல்லி அழுகின்றாள். அப்படி குமிஞ்ச மண் தான் இந்த மொட்டை மலை என்று கீரா ஐயா சொல்லுகின்றார். அக்காவோட பாட அவர் சொல்றாரு, மலடி கண்ணு பிள்ளைங்க மேல பற்றும்னு நினைச்சு ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா. என்ன செய்யறதுன்னு தெரியல, நில குழஞ்சு போயிட்டா. அந்த இடத்திலேயே பூமி பிளந்து விழுங்கிடப்படாதான்னு இருந்துச்சு, நிக்க முடியல. சாமியாடிக்கு ஆவேசம் வந்தது போல ஓட்டமா வெளியே வந்தா. என்ன என்னன்னு கேட்டவங்களுக்கு பதில் சொல்லல. அப்படி ஒரு ஓட்டம். ஊரை பார்த்து தலையை ஓங்கி முட்டணும் ஒரு பாறை மேலன்னு தோணுது. அந்த கரிசக்காட்டுல எங்கேயும் பாறை கிடையாது. ரொம்ப தூரம் ஓடி வந்து மண்ணுல விழுந்தா. மடேர் மடேர்னு வயிற்றுலையும் மார்லையும் அரைஞ்சுக்கிட்டா. ரெண்டு கை நிறைய மண்ணை அள்ளுனா. தங்கச்சியவும் அவ வம்சத்தையும் சாபம் போட. ஆனா அவளால் அப்படி செய்ய முடியல. இன்னைக்கும் எங்க ஊர்ல மண் அள்ளி சாபம் போடுற பழக்கம் உண்டு. பலிக்கும்னு வயிறெறிஞ்சு விட்டா. ஆனா கூட பிறந்த உடம்பிறந்தால் அப்படி சாபம் போட முடியுமா? செய்ய முடியல. எடுத்த மண்ணை குமிச்சு வச்சா. அவளால செய்ய முடிஞ்சதெல்லாம் அழத்தான் முடிஞ்சது. இருக்கிற கண்ணீரையெல்லாம் கொட்டி அழுது திரும்பி பார்க்காம நடந்து போனான். அவ குமிச்ச மண்ணு தான் மழை மழைன்னு இப்படி வளர்ந்து ரெண்டு ஊர்க்காரங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாம மலையா ஆயிட்டது. அவளோட கண்ணீர் உப்பு பட்டதாலையும் இந்த கட்டாந்தர மண்ணு மேல ஒரு புல்லு கூட முளைக்க முடியாம ஆயிட்டது. எப்பேற்பட்ட கதைகள் இவை! எப்படி நீங்கள் முதுசமாக பாதுகாத்து வைக்க வேண்டிய கதைகள். அந்த கட்டாந்தரைக்கு ஒரு கதை, அதுல புல்லு முளைக்காததுக்கு அவளுடைய உப்பு கண்ணீர் தான் காரணம்னு ஒரு கதை, மழை வந்ததுக்கு ஒரு கதை. இத்தனையையும் ஒரு மனிதர் இலக்கிய பூர்வமாக ஆவணப்படுத்தி தந்திருக்கிறார். அவருக்கான அத்தனை சிறப்பையும் நம்முடைய தமிழகம் நாம் கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும் அல்லவா? மிக முக்கியமான ஒன்றை இந்த கணத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பேசிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் சகோதரர் அவர்கள் எனக்கு நினைவு படுத்தினார்கள் ஞானபீட விருது குறித்து. ஞானபீட விருது வங்காளத்திற்கு 6 முறை கிடைத்திருக்கின்றது, கன்னடத்திற்கு 8 முறை கிடைத்திருக்கின்றது, தெலுங்கிற்கு 3 முறை கிடைத்திருக்கின்றது, மலையாளத்திற்கு 3 முறை கிடைத்திருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாட்டிலும் தமிழ் இலக்கியத்திற்காக பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் 12 வருடங்களாகிவிட்டது ஞானபீட விருதை நமக்கு தமிழ் பெற்று தமிழ் எழுத்தாளர்களுக்கு வழங்கி. நிச்சயமாக நம்முடைய கீரா ஐயாவிற்கு ஞானபீட விருதை வழங்க வேண்டும் என்பதை என்னுடைய விருப்பமாக, இங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழ் கூறும் நன்மக்களுடைய விருப்பமாக நான் முன்வைக்கின்றேன். அதற்கான அத்தனை செழுமையான கூறுகளையும் உள்ளடக்கிய நான் இப்பொழுது உங்களிடையே பகிர்ந்து கொள்வதெல்லாம் ஒரு சோறு பதம்தான். கிட்டத்தட்ட அவருடைய அத்தனை படைப்புகளையும் வைத்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அதற்கு முற்றிலும் அந்த கௌரவத்திற்கு தகுதியானவர் என்றும், அதனை கொடுப்பதன் மூலம் நாம் அவரை சிறப்பிக்க அந்த தவறிய அந்த வரலாற்று பிழையிலே இருந்து நம்மை நாம் கொஞ்சம் விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தினால் அதனை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். இன்னொரு ஒரு மிக பிடித்த எனக்கு கதை. பொதுவாக பெண்கள் உடல் அளவில் பலசாலிகள் கிடையாது, மனதளவில் வேண்டுமானால் ஆன்ம பலம் மிக்கவர்களாக இருக்கலாம். ஆனால் உடல் அளவிலே அவர்கள் என்ன இருந்தாலும் ஆண்களை விட சற்று குறைவான திறன் வாய்ந்தவர்கள் தான் என்று பொதுவாக உலகளாவிலே சொல்லப்படுகின்ற செய்திதான். தென்னாப்பிரிக்காவிலே இருக்கின்ற ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய எடையை விட 55 கிலோ எடையை தூக்கி வைத்துக்கொண்டு பல மைல் தூரம், 30 மைல் தூரம் கூட நடந்து விடுவாளாம். ஆனால் அதே இனத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவன் தன்னுடைய எடையை விட 25 கிலோவிற்கு மேல் எடையை தூக்கி கொண்டு அவனால் நடக்கவே முடியாது. இது மானிட வேளாளர்களால் பதியப்பட்ட செய்தி. அதற்கு இணையாக ஒரு கதாபாத்திரத்தை நெஞ்சை தொட்டதும் சுட்டதும் என்று சுந்தரம் என்கின்ற ஒரு பெண்ணை கீ ரா ஐயா அந்த புத்தகத்திலே அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். ஊர்களில் இளவட்ட கல் இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த இளவட்ட கல்லை தூக்கி போடுறவங்கள தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு இருக்கிற பெண்கள் இருக்கின்ற அந்த வழக்கமும் உங்களுக்கு தெரியும். ஏறக்குறைய நம்முடைய ஜல்லிக்கட்டு தொடர்பான அந்த மாதிரியான விஷயம்தான். ஏறு தழுவுதல், காளையை அடக்கிய வரை நாங்கள் மணப்போம் என்பது போன்ற ஒரு விஷயம்தான். அந்த ஊரில் அப்படி ஒரு இளவட்ட கல் இருக்கு. அந்த ஊரில் சுந்தரம் என்கின்ற ஒரு நல்ல அதி பலசாலியான வனப்பு மிகுந்த ஒரு பெண்மணி இருக்கின்றார். சுந்தரத்திற்கு திருமணமாக ஆகி வரும்பொழுது ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு. சுந்தரத்திற்கு வாய்த்த கணவன் வத்தலும் தொத்தலுமாக கொஞ்சமும் பொருத்தம் இல்லாமல் ஒல்லியான உடல்வாகு உடையவன். ஆகவே அந்த இரண்டு பேரும் அந்த ஊருக்கு வாக்கப்பட்ட ஊர்ல இருந்து இங்க வர்றப்ப கொஞ்சம் கேலி பண்ணி சிரிக்கிறது வழக்கம். சுந்தரம் ஒரு முறை அப்படி தன்னுடைய கணவனோடு வந்த பொழுது, முன்னல நீங்க போங்க, நான் ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னு கணவனை வழி அனுப்பி வைக்கிறார்கள். கணவன் ஊர் எல்லையிலே இருக்கின்ற இளவட்ட கல்லை, அது இளவட்ட கல் என்று தெரியாமல் இளைப்பாறுவதற்காக இளவட்ட கல் மேல் உட்கார்ந்து விடுகின்றார். இளவட்ட கல் மேல் உட்காரக்கூடாது, அது மேல் காலை வைத்து நிற்கக்கூடாது, அதை அவமரியாதை செய்வது போலாகும். அப்படி யாராவது செய்தால் அவர்கள் அந்த கல்லை தூக்கி போட்டு தாங்கள் செய்த அந்த அவமரியாதை செயலை நிவர்த்திக்க வேண்டும். இது அந்த மனிதருக்கு தெரியாது. அவர் தெரியாமல் உட்கார்ந்து விடுகிறார். அந்த பக்கமாக வந்த அந்த ஊர் பெருசு நாட்டாமைக்காரருக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இதுதான் இப்போ சுந்தரத்தை கேலி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு அப்படின்னு அவருடைய வீட்டுக்காரரை சுந்தரமும் அதுக்குள்ளே வந்துடுறாங்க. 4-5 பேர் சேர்ந்துட்டு, நீ உக்காந்தது தப்பு, நீ கல்லை தூக்கி போட்டுட்டு போன்னு சண்டைக்கு இழுக்கிறாங்க, கேலி பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட அவரால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் கொஞ்சமும் எதிர்பார்க்காம சுந்தரம் வந்து முதல்ல சொல்கிறாங்க, ஐயா அவரை விட்டுருங்க, அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு. அப்போ ரொம்ப கிண்டலா, அப்போ உன் வீட்டுக்காரருக்கு முடியலன்னா நீ தூக்கி போட்டுட்டு போன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா கொஞ்சமும் தாவணிக்காமல் சேலை முந்தானையை இழுத்து சொருகிட்டு போய் கல்லை எடுத்து நேராக அங்கே போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
இதை விட நீங்க பெண்ணியம் என்கின்ற விதின் கொட்டேஷன்ல போட்டு எந்த கதையும் நீங்க செய்யணும்னு அவசியமே கிடையாது. எங்களுடைய பெண்கள் தாய் வழி சமுதாயத்தில் அப்படி இருந்தவர்கள் தான். தங்களுடைய விருப்பங்களை மிக வெளிப்படையாக சொல்பவராகவும் தங்களுடைய ஆன்ம உடல் பலத்தில் ஆண்களுக்கு சமமாக இருந்தவர்கள் தான். அதை மிக அழகாக இந்த கதையிலே சொல்லியிருப்பார். சொல்லிட்டு கீரா ஐயா முடிக்கிறாரு, முதலாளி பொம்பளைகளுக்கு பலம் கிடையாது கிடையாதுன்னு சொல்லியே உட்கார வச்சுட்டாங்க. இந்த பூமியை இடுப்புல வச்சு சுமக்கிறது பூமாதேவிங்கிற பொம்பளை தானே. ஆம்பளைகளோட இடுப்பை விட பொம்பளைங்க இடுப்புக்கு பலம் ஜாஸ்தி. ரொம்ப இடுப்பு நோகுதுன்னா அப்ப பூமாதேவி பூமியை இடுப்பு மாத்தி மாத்தி வச்சுக்கிடுவாளாம். அப்ப பூமி கொஞ்சம் அலுங்குமாம், அதைத்தான் நாம் பூமம் என்று சொல்கின்றோமாம் என்று அதுக்கும் ஒரு அழகா ஒரு கதை சொல்றார். இந்த கல்லை அவர் தூக்கி போட்ட உடனே அங்கே இருக்கின்ற ஆண்களின் உலகம் திகைத்து போகின்றது. ஒரு பெண் எப்படி ஆண்கள் செய்ய தயங்குகின்ற ஒரு விஷயத்தை இவ்வளவு திடகாத்திரமாக கண் இமைக்கும் நொடிக்குள் செய்து முடிக்க முடியும் என்கின்ற அந்த வியப்பிற்கு பின்பாக அங்க என்ன நடக்குது? பெரிய நாயக்கர் ஒரு பெரிய சத்தம் போடுறார், டே ஓடுங்கடா, மண்வெட்டி கடப்பாறைகளெல்லாம் எடுத்துட்டு வாங்க. எல்லாம் எடுத்துட்டு வந்த உடனே அந்த கல்லை குழி தோண்டி புதைச்சிடுறாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஒரு பொட்டச்சி தூக்கி எறிஞ்ச கல்லை வச்சு பார்க்கணுமா என்னன்னு. அது ஒரு ஆண் மனதினுடைய ஆண்களுடைய அந்த மனோபாவத்தை, அந்த ஒரு உளவியலை காட்டுகின்ற ஒரு விஷயமா அதையும் கீரா ஐயா ரொம்ப ரொம்ப எதையுமே அவர் மறைச்சது கிடையாது. அதான் சொல்றேனே, தீர்ப்புகள் எதுவுமே அவர் சொல்வதில்லை. தீர்ப்புகள் சொல்லாமல் ஆனால் அவரவர்களுக்கு இருக்கின்ற ஒரு நியாயத்தை முன்வைத்து அப்படியே படைப்பதுதான் அவருடைய பலம். வீட்டுக்கு இப்போ தைப்பொங்கலுக்கு மாப்பிள்ளையை கூப்பிட்றோம், தீபாவளிக்கு மாப்பிள்ளையை கூப்பிட்றோம். எங்கள் ஊர் பக்கத்தில் எல்லாமே அதற்கு ஏகப்பட்ட சம்பிரதாயம் உண்டு. சுருள் வச்சு கூப்பிடணும், மாப்பிள்ளை வந்தால் இப்படி கவனிக்கணும் அப்படி கவனிக்கணும். அதை பற்றி ஒரு இடத்துல சொல்கிறாப்புல, ஆடிக்கு மாப்பிள்ளை வர்றாரு, போக மாட்டேங்கிறாரு, ராத்திரி ரொம்ப நேரம் ஆனாலும். அந்த மாமியாரும் மாமனாரும் முழிக்கிறாங்களாம். வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய ஆத்தாடியோங்கிற கதையில் வர வேண்டாம்னு சொல்ல யாருக்கு அதிகாரம் இருக்குது சொல்லிட்டு ஐயா சொல்கிறாரு, வாருங்க வாருங்கன்னு வாய்கள் சொன்னதான், ஏன் வந்தேன் ஏன் வந்தேன்னு கண்கள் கேட்டதான். அவ்வளவு அழகா அது ஏன்னா எங்க நாங்கெல்லாம் படுற பாடுதான் அது, அதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு ஒன்று இப்போ நம்ம சொல்கிறோம் இந்த 21ஆம் நூற்றாண்டில். எங்கோ பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் ஒரு கண்டத்திலே இருக்கின்ற ஒரு சிறு உயிரி ஒரு விதமாக பாதிக்கப்பட்டால், அல்லது அந்த ஒரு உயிரிக்கு ஒரு செடியாகட்டும் பறவையாகட்டும் கொடியாகட்டும் ஒன்று நேர்ந்த பொழுது அது தெற்கு இன்னொரு கோடி மூலையிலே இருக்கின்ற இன்னொரு உயிரை பாதிக்கும் என்பதுதான் அறிவியலாளர்களால் தீர்க்கமாக கண்டறியப்பட்டு ஆராய்ச்சியாளர்களால் பட்டர்ஃப்ளை இஃபெக்ட் என்று வைக்கப்படுகின்ற ஒரு விஷயம். அந்த பட்டர்ஃப்ளை இஃபெக்டை ஒரு சிற்றெரும்பின் மறைவுன்னு ஒரு கதையில இதுல அழகா சொல்லியிருக்கிறார். இந்த தலைமுறை வாசகர்களுக்குமான ஒரு விஷயமாக அந்த கதையை நான் பார்த்தேன். அது என்னன்னா, ஒரு குழி நரி, குழி நரிங்கிற ஒரு பிராணியை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. குழி நரி என்பது புழுதி மண்ணுக்குள் வாழும் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒரு பூச்சி மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு மூட்டை பூச்சியை விட கொஞ்சம் கனமாக சாம்பல் நிறத்தில் இருக்கும் சிறுவர்களை கவர்ந்த எத்தனையோ உயிர் பூச்சிகளில் இதுவும் ஒன்று. இந்த குழி நரியும் சிற்றெரும்பும் ரொம்ப சிநேகிதமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நடக்கிற கதை தான். இந்த சிற்றெரும்பு ஒரு நாள் குழிநரி பார்த்துட்டு இருக்கப்பே ஒரு உலக்கு அது மேலே விழுந்து இந்த சிற்றெரும்பு இறந்து போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி ஒரு செயின் ஆஃப் எஃபெக்ட்ஸ்னு ஒரு கதையில சொல்றார். ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிற மாதிரி, ஏன் மனுஷா மனுஷா உனக்கு தெரியாத சங்கதி?